சீக்கிரம் சீக்கிரம் எல்லாரும் சீக்கிரமா சாப்பிடுங்க.
சரி அண்ணா, ஏதாச்சும் விட்டுவிட்டு வந்தியா என்ன? விட்டுவிட்டு வந்ததை பிடிக்கிறதுக்காண்டி தான் இப்படி வேக வேகமா எங்களை சாப்பிட சொல்றியா என்ன? சொல்லிட்டே.
அதானே ஏன் அத்தை, ஒருவேளை விமானத்துல ஏதாச்சும் பறக்க போறீங்களா? எதுக்காக இப்படி வேகமா சாப்பிட சொல்லி பறந்துட்டு கிடைக்கீங்க?
நான் உன்னை விமானத்தை பிடிக்கல, விட்டதையும் பிடிக்கிறதுக்கு வரல. நான் எதுக்காக சொல்றேன்னா, இன்னைக்கு வீட்டை சுத்தம் பண்ணணும், அதுக்காக தான் சொன்னேன்.
இந்த வீட்டை சுத்தம் பண்ணணுமா? என்னாச்சுமா, இன்னைக்கு ஏதாச்சும் விருந்தாளி வராங்களா?
அட அவனா இது விவஸ்தை கட்டவே. ஏடா நீ என்ன வீட்ல இருக்க? நீ தான் வேலைக்கு போற. உங்க வேலையில ஆயுத பூஜை சரசு பூஜை எல்லாம் போடலையா? கம்பெனில போனஸ் கொடுப்பாவல, போனீங்கன்னா பொறிக்கடையும் ஸ்வீட்டும் கொடுப்பாவல, மறந்துட்டியா என்ன? அடே டேய் சம்மந்தியம்மா, ஆயுத பூஜை சொல்றியலா? ஆமா ஆமா, உங்க பேத்திக்கு அது கூட தெரியலையே. வீட்டுல சுத்தம் பண்ணத்தானே ஆயுத பூஜை போட முடியும்.
ஆமாமோ, இந்த வருஷம் கம்பெனில ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆயுத பூஜை கூட லீவ் இல்ல, கண்டிப்பா கம்பெனிக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால அதே எனக்கு ஆயுத பூஜை ஞாபகம் இல்ல. ஏன்னா மாமன் சொல்ற? அப்ப பொறிக்கடையில ஸ்வீட் பாக்ஸ்லாம் உங்களுக்கு தரமாட்டாங்களா?
ஆமா, பத்து ரூபா கொடுத்தா கடையிலே பொறிக்கல்ல தர போறான். ஆனா இந்த கம்பெனிக்காரங்க அந்த பொறிக்கல்ல தரத்து கூட படாத பாடுபடுதானுங்க.
ஆமாப்பா, இந்த மாதிரி கம்பெனில கொஞ்சம் நஷ்டம் இருந்துச்சான், அதனால இந்த வருஷம் போனஸ் கொடுக்கறது கூட கஷ்டம் தானே சொல்றாங்க.
ஐயோ, என்னங்க சொல்றீங்க? அப்ப இந்த வருஷம் போனஸ் போட மாட்டாங்களா?
இவ எதுக்கு வாயை ஓவரா பொளக்கறா?
நியாயப்படி பார்த்தா அவ தாண்டி பொழக்கணும். அவன் புருஷனுக்கு போனஸ் போடலன்னா அவளுக்கு தானே வருத்தமா இருக்கும். அதை விட்டுவிட்டு நீ எதுக்கு வாய் பொழக்கிற?
ம், முதல்ல அவன் எனக்கு புள்ள, அப்புறம் தான் அவளுக்கு புருஷன்.
சரியா, புள்ளையோ புருஷனோ ஆக மொத்தம் உங்ககிட்ட மாட்டிட்டு நாங்க முழிக்காம இருந்தா சரி. ஆமா சரி, புண்ணா அப்படிதான் பேசிக்கிறாங்க. உள்ள கேட்டா தான் தெரியும். கேட்கறதுக்கும் கொஞ்சம் பயமா இருக்குல்ல. இஷ்டமா தான் வேலை செய்ய, கஷ்டமா தான் கிளம்பி போன்னு சொல்லிடுவாங்களோன்னு எல்லாரும் கேட்காம அமைதியா கிடக்காங்க. தீபாவளி வரைக்கும் பாப்போம் என்னதான் நடக்குன்னு தெரியலையே.
ஐயோ, என்ன இந்த மனுஷன் இப்படி சொல்றாரு? இந்த போனஸை வச்சுதான் நான் பல மடங்கு பிளான் வந்து போட்டு வச்சிருந்தேன். இப்ப அத்தனையும் மண்ணள்ளி போட்டு விட்டாரு. இப்ப நான் என்ன செய்வேன்?
ஏண்டா சின்ராசே, இது என்னடா அநியாயம் அப்படி? வருஷம் முழுக்க ஆடா மாடா நாயா எலும்பெல்லாம் தேஞ்சு போய் மனுஷாளுகளை உருக்கி உருக்கி வேலை வாங்குதாவோ, வருஷத்துக்கு ஒரு தர போனஸ் தராவோ, அதை கொடுக்க முடியாதா உங்க கம்பெனிக்காரன் முதலாளிக்கு? அந்த அளவுக்கு அவங்க வக்கத்து போய் கிடக்காவா?
அதெல்லாம் அப்படித்தான். ஒரு சில கம்பெனில ஒரு சலுகையுமே இருக்காது. அதுக்காக என்ன பண்ண முடியும்? நம்ம போய் அவங்க மிரட்டவா விட்டுவா முடியும்? அப்படின்னு கேட்டா வேலையை விட்டு அனுப்பிச்சிருவாங்க. இருக்கிற வேலையில அப்புறமாட்டிக்கு வேலை கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கு. வேற எங்கன்னா போனா வேலை கிடைக்காம நான் தான் கஷ்டப்படணும். அந்த மாதிரி தான் எல்லாரும் நினைப்பாங்க. அதனாலதான் வாய் மூடிட்டு எல்லாரும் அமைதியா இருக்காங்க. பாப்போம் தீபாவளிக்கு என்னதான் செய்யறாங்கன்னு.
இதுக்குதான் நம்மளே சொந்தமா ஒரு தொழில் வைக்கணும்ன்றது. யார் தொல்லையும் இருக்காது, யார்கிட்ட கை கட்டி பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏதோ நமக்கு தெரிஞ்சதை அஞ்சோ பத்தோட வச்சு சம்பாரிச்சுக்கலாம்னு இருக்கலாம்.
ஏடி பேத்தியா, நீ ஏதோ ஹோட்டல் கடை வைக்க போற மறுபடியும் உட்கார்ந்து கல்லால உட்கார போறேன்னு சொல்லி கதை கட்டிட்டு வந்தியே, அந்த கதை என்ன ஆச்சுடியே? ஆமா, அந்த கதையெல்லாம் காத்தோட கறந்து போச்சு. உங்க பேத்திக்கு அதை பத்தில என்ன கவலை? என் மகன் தான் ராத்திரி பகலுமா கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்க வாங்கன்னு இந்த வீட்டுல இருக்கிற கடனெல்லாம் அடிச்சு கையில காசு இல்லாம பூராத்தையும் கரைச்சி இன்னைக்கு கஷ்டப்பட்டு கிடக்கான். ஏன் சம்மந்தியமா அப்படி சொல்றீங்க? என் பேத்தி கொடுத்தையா கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி ஹோட்டல் கடை வச்சு உடம்பு முழுக்க வலியோட உழைச்சி இந்த வீட்டுக்காட்டி நானா போய் உழைச்சி கஷ்டப்பட்டா.
ஆ, அப்படி சொல்லி ஆச்சி.
அடிச்சி வாய் முருட்டி மேற்பேத்திட்டு கிடக்கா. இப்படியே பேசிட்டு கடந்து வீட்டுல ஒரு வேலையும் செய்ய முடியாது பத்தியா. சீக்கிரம் வரசா எல்லாரும் சாப்பிட்டு முடிக்க. ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சாதான் வீட்டை சுத்தப்படுத்த முடியும். ஏ சின்ராசு, நீ போய் வாசப்படியில கூட வண்டி எல்லாம் சுத்தம் பண்ணி கழுவி பூரா வேலையை பார்க்க வேண்டியது உன் பொறுப்பு தான் பாத்துக்க.
சரிங்கம்மா.
ஏட்டி மருமவள, மரம் மாதிரி ஆணி அடிச்ச மாதிரி ஒரே இடத்துல நிக்காம அழுங்காம குலுங்காம உட்காராம பூரா இடத்த ஒட்டடை அடிச்சு வீட்டெல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணி வை. டிவி ஃபேனு எல்லாத்தையும் தொடச்சி பட்டையை போட்டு வை.
ஆஹா, அத்தனை வேலையை நான் பாக்குறேன். அப்ப மாமியாரை நீங்க என்ன பண்ணுவீங்க?
உங்களுக்குலாம் எந்த கஷ்டமும் இல்லாம அம்புட்டு ஈஸியான வேலை கொடுத்துருக்கீங்க. ஆனா என்ன பண்றது, உன் பையனை பாத்துக்கணும்ல, அந்த கஷ்டமான பாரமான வேலையை நான் பாத்துக்கிறேன்.
என்னங்க பாத்தீங்களா உங்க அம்மா என்ன பேசுறாங்கன்னு? சொந்த பேர பையனை பாத்துக்கிறது எவ்வளவு கஷ்டமான வேலையா பாத்துக்கிடுங்க. இதெல்லாம் ஒரு வேலைன்னு உங்க அம்மா எந்த வேலையும் செய்யாம ஓபி அடிக்கணும்னு பாக்குறாங்க. இப்ப எப்படி நான் அவங்கள ஓட ஓடன்னு விரட்டுறேன்னு மட்டும் பாருங்க. ஐயோ அத்தை என்ன இப்படி சொல்லிட்டீங்க? உங்களுக்கு எதுக்கு அவ்வளவு கஷ்டமான வேலை? என் பையன் தானே, பையனை பத்த கடமைக்கு நானே அவனை பாத்துக்கிறேன். நீங்க மத்த வேலையெல்லாம் பாத்துக்கிடுங்க.
ஆத்தாடி ஆத்தா, இவ என்ன நமக்கே ஆப்பு வைக்கிறா? வேலை செய்யாம ஒரு இடத்துல அமைதியா உட்காரலாம்னு பார்த்தா அத்தனை வேலை நம்ம தலையில கட்டுறாளே.
இல்லாட்டி அண்ணா, நம்மளுடைய ராஜதந்திரம் அனைத்தும் வீணாக போய்விட்டதே அப்படித்தானே நினைக்கிறேன்.
போதும் போதும், வாயை மூடுங்க. வேலைக்கு வேணாம், நானே வழக்கம் போல பேர பிள்ளைய பாத்துக்கிறேன். நான் சொன்ன வேலையை பேசாம நீங்க பாருங்க. சம்மந்தம் பண்ணுங்க, அடுப்படியில சுத்தம் பண்ணுங்க. சரிங்க சம்மந்தி.
ஏங்க என்ன உங்க அம்மா மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க? எங்க ஆட்சிக்கே ஆர்டர் போடுறாங்க, இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யு. வயசுல பெரியவங்க இந்த வீட்டுக்கு சம்மந்தி, இப்படிதான் சமயத்துல போய் வேலை செய்யுங்கன்னு சொல்லுவாங்களா? இதெல்லாம் கொஞ்சம் கூட அநியாயம் பத்து கொடுங்க.
ஐயோ சின்ன பொண்ணு, அம்மா அவங்களே வீட்டுல ஒரு ஆளா நினைக்கிறாங்க. அதான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலை செய்யறோம். நம்மளும் வேலை செய்யாம உட்காந்தா இருக்கோம். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு, ஆளுக்கு ஒரு வேலை பார்த்து தானே சட்டுப்புட்டுன்னு செய்ய முடியும். அதுக்குதான் அம்மா அப்படி சொன்னாங்க. நீ நினைக்கிற மாதிரி தப்பால இல்ல பத்துக்கு, அமைதியா இரு. வீடுன்னா எல்லாரும் ஒன்னா இருக்க தானே செய்வாங்க.
ஆமா, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. உங்க பிள்ளை உள்ள படுத்து தூங்கிட்டு கிடக்கான், உங்க அம்மா பக்கத்துல உட்காந்து வேடிக்கை பார்க்க போறாங்க. இது ஒரு வேலைன்னு அவங்க பார்க்க போறாங்க. வீட்டுல இருக்கிற மத்த வேலையை நாங்க பார்க்கணுமா?
என்னுடைய மவனே, உன் பொண்டாட்டி உன்னை நல்லா கோஸ் விடுறா போல இருக்கு. ஆமா, இதுக்கெல்லாம் காரணம் உங்க பொண்டாட்டி தான். அவங்களாலதான் என் பொண்டாட்டி என்னை பிடிச்சி சத்தம் போடுதா. வேற வழி இல்ல மவனே, சரண்டர் ஆகிதான் ஆகணும்.
அங்க என்ன குசு குசுன்னு பேசிட்டு கிடக்கீங்க? இங்க நான் உங்களை கூப்பிட்டு கிடக்கேன், உங்க பிள்ளைகிட்ட என்னத்த குசு குசுன்னு ரகசியம் பேசிட்டு இருக்கீங்க?
அதுவானா நீ கொடுத்த வேலையை பத்தி தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
நான் சொன்ன மாதிரியே அந்த ரூம்ல இருக்க லைட்டு ஃபேன் எல்லாம் கழட்டி மாட்டி சுத்தி பண்ணி வைங்க. அவ போய் டிவி எல்லாம் தொடக்கட்டும்.
ஆமா, இன்னையாச்சும் இந்த டிவி ஃப்ரிட்ஜுக்குலாம் வாய் மட்டும் இருந்துச்சு அவ்வளவுதே, ஓயாம வாய் பேசியிருக்கோம். வருஷத்துக்கு ஒரு முறை தொடச்சி பட்டைய போட வந்துட்டாங்கன்னு சொல்லி நம்மளை பார்த்து வாய் விட்டு சிரிச்சிருக்கோம்.
சரியா சொன்ன மருமவளே, வாங்கிட்டு வந்த பொருள் பூரா வீட்டுல வச்சிருந்தோட சரி, அது ஒரு நாள் நம்ம தொடச்சி சுத்தம் பண்றது கிடையாது. அதுக்காண்டி தான் பெரியவர்கள் அந்த நாள்ல வருஷத்துக்கு ஒரு முடியாது வாங்கிட்டு வந்த பொருளை தொடச்சி சுத்தம் பண்ணணும் இல்லையா? இப்படி தீபாவளி அப்புறம் ஆயுத பூஜை பண்டிகை வருது போல, அதுக்காண்டி தான் வருஷத்துக்கு ஒரு முறை தொடச்சி நாமளும் பயபக்தியா பட்டியை போட்டு சாமி கும்பிடணும்.
இந்த வாய் கொய்ப்பு ஒன்றும் குறைச்சல் இல்லை. நான் வாக்குப்பட்ட வந்ததுக்கும் அப்படிதான் இருக்கு, நான் வாங்கிட்டு வந்த வரத்துல பிறந்ததுக்கும் அப்படிதான் இருக்கு, இந்த வீட்டுக்கு வாழ வந்தவளுக்கும் அப்படிதான் இருக்கு, சம்மந்தி உங்களுக்கும் அப்படிதான் இருக்கு. போது போது பேசுறது எல்லாரும் இடத்த காலி பண்ணிட்டு நான் யாரா இருக்கு என்னென்ன வேலை சொல்லணும் அதெல்லாம் செய்யுங்க.
ஐயோ சின்ன பொண்ணு என்னாச்சு? இப்ப எதுக்கு இப்படி சோகமா உட்காந்துட்டு இருக்க? எங்க அம்மா சொல்லிட்டு போனாங்களேன்னு அதுக்காக வருத்தமா இருக்கியோ? சின்ன பொண்ணு அழுவாத சின்ன பொண்ணு, உன்னால வேலை செய்ய முடியலன்னா சொல்லு.
எனக்கும் சேர்த்து நீங்க வேலை செய்யறீங்களா?
சேச்சா அப்படிலாம் இல்ல, எங்க அம்மா கிட்ட போய் சின்ன பொண்ணுக்கு வேலை செய்ய முடியாதுன்னு சொல்லுவேன்.
அதானே பார்த்தேன், உங்களுக்கு அப்படியே என் மேல பாசம் பூத்துக்கிட்டு வந்துச்சோன்னு நினைச்சேன். ஆளு என் மூஞ்சிய பாரு.
ஏன் சின்ன பொண்ணு அப்படி சொல்லுத? எல்லா வேலையும் ஒரே நல்ல செய்யணும் ஒன்றும் அவசியம் இல்லை பாத்துக்கா. பொறுமையா ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் கொஞ்சமா செய்வா. உனக்கு கூட மாட ஒத்தாசைக்கு நான் இருக்கோம்ல.
ம் நீங்க ஒத்தாச்சி பண்ற லட்சணத்தையும் நீங்க பேசின விதத்தை தெரிஞ்சு போச்சு. நான் ஒன்னும் உங்க அம்மா சொல்லிட்டு போனதுக்காண்டி அதுக்காக ஒன்னும் ஃபீல் பண்ணல. எல்லாம் நான் கடை வைக்கிறத பத்தி உங்க அம்மா சந்தடி சாக்கில் சொல்லிட்டு போறாங்களே, அதை பத்தி தான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
சின்ன பொண்ணு அதுல நமக்கு சரிப்பட்டு வருமா?
ஆரம்பத்துல இருந்து இப்படி சொல்லி சொல்லிட்டியா சரியா இல்லாமலே போயிடுச்சு. பேசாம அமைதி இருக்க.
சின்ன பொண்ணு.
அடடே பச்சைக்கிளி, வா வா. என்ன இவ்வளவு காலையில சீக்கிரமா கிளம்பி வந்திருக்குவா?
வாமா பச்சைக்கிளி சாப்பிட.
இல்ல வேணாம், நான் வரும்போது தான் சாப்பிட்டு வந்தேன். இட்லியும் சாம்பார் தான் சாப்பிட்டேன்.
அதானே ஏக இவ்வளவு சாப்பிட வச்சு மருந்து மரத்துல சாப்பிட வச்சுட்டியா? அவங்க அத்தை எங்க இருந்தாலும் விடுவாங்க, அது நமக்கு தெரியாதா?
ஆமா ஆமா,
கேட்டு என்ன இவ்வளவு காலையில வந்திருக்குவா?
சும்மா தான் சின்ன பொண்ணு, நீ ஆச்சி எல்லாரும் என்ன பண்றீங்கன்னு பார்க்கலான்னு வந்தேன்.
ஓஹோ, நல்ல வேலை இப்பயும் வந்தியே. ஏன்னா இதுக்கப்புறம் வந்தாலும் உன்னால எங்க கூட உட்காந்து பார்த்து பேசிட்டு இருக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு ஃபுல்லா நாங்க பிஸி ஆக்கோம்.
ஏன் எங்கேயாச்சும் வெளியே போறீங்களா?
அம்மா ஆயுத பூஜைக்கு வருது இல்ல, அதனால வீட்டுல ஒட்டடை அடிச்சு சுத்தம் பண்ணணும், பரன் பண்ணி இருக்கிற பாத்திரம் எல்லாம் எடுத்து கழுவி வைக்கணும்னு ஆர்டர் போட்டிருக்காங்க. அதுதான் அவ அப்படி சொல்லுதா.
ஓஹோ
சரி சின்ன பொண்ணு நீ பேசுறது, நான் போய் பையன் என்ன பண்றேன்னு பார்த்துட்டு அப்படியே வண்டியெல்லாம் தொடச்சு கழுவி வைக்க.
ஓகே
சின்ன பொண்ணு, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் பத்திக்க.
சொல்லு பச்சைக்கிளி, என்னாச்சு? ஏன் ஒரு முகம் ஒரு மாதிரி வாட்டமா இருக்கு?
அது வந்து சின்ன பொண்ணு, நம்ம ஏற்கனவே ஹோட்டல் கடை வச்சிருந்தோம்ல, இப்போ மறுபடியும் அதை கொஞ்சம் ஆல்டேஷன்லாம் பண்ணி மறுபடியும் ஹோட்டல் கடை வைக்கலாம்னு பேசிட்டு இருந்தோம்ல.
ஆமா, அதுக்கு என்ன?
ஆமா சின்ன பொண்ணு, அதுல தான் ஒரு சின்ன பிரச்சனை பத்திக்க. எனக்கே தெரியாம என் வீட்டுக்காரரும் அத்தையும் சேர்ந்துக்கிட்டு அந்த இடத்துல வேற ஒரு கடை வைக்கிறத பேசி முடிவு பண்ணியிருக்காங்க.
அப்படியா? என்ன கடை?
துணி கடையாக்கும். ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச கடையை வந்து வந்து விலைக்கு வந்திருக்கான். அது வாங்கி இந்த இடத்துல வச்சோம்னா நல்லா போகும்னு ஆயுத பூஜை அன்னைக்கு துணி கடையில ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஓஹோ சூப்பரு. அப்ப மேடம் துணி கடைக்கு ஓனரோ?
ஏன் சின்ன பொண்ணு இப்படி பேசுற, உனக்கு கொஞ்சம் கூட வருத்தமாவே இல்லையா?
ஏட்டி இதை வருத்தப்பட என்ன இருக்கு? அது உன் இடம் உன் கடை. அந்த கடையை கட்டினதுக்கான காசு கூட நீ கொடுத்துட்டு இல்ல. இப்ப முழுசா அது உனக்கு தானே சொன்னா அங்க என்ன கடை வைக்கணும் நீ தான் முடிவு பண்ணணும். இதுல நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? ஹோட்டல் கடையில என்ன, ஏதோ ஒரு துணி கடை இல்ல மளிகை கடை. ஆக மொத்தத்துல நீ தானே ஓனரா உட்கார போற. இதுக்குதான் உன் மகன் ஒரு வாட்டமா வச்சிருக்கியோ? எட்டி வரும்போது சந்தோஷமான விஷயம் சொல்ல வரும்போது ஸ்வீட் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கணும். சரி விடு, கடை திறந்தப்போ எல்லாருக்கும் ஸ்வீட் சேர்த்து வாங்கி கொடு, சரியா?
சின்ன பொண்ணு.
சட்டி விடுடி, சந்தோஷமான விஷயத்துல எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது பாத்துக்க. எது எப்படியோ எல்லாம் நம்ம ஒரே குடும்பம் தானே. சரி அதெல்லாம் விடு. இங்க உட்காந்து பேசுறது பார்த்தா எங்க மாமியார் கத்தும் பாத்துக்க. இப்பயே சத்தம் போட்டு தான் போயிருக்கு. அதனால நான் போய் சட்டுப்பட்டு வேலையில செய்யறேன். நீ இங்க இருந்தீன்னா உனக்கு தூசி ஆகாது. ஏன்னா வீடு பூரா ஒட்டடை அடிச்சு சுத்தமாயிடும். அதனால வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடு. அப்புறம் மடிக்கு சாயங்காலமா வா, சரியா? உட்காந்து பேசுவோம்.
சரி சின்ன பொண்ணு, என் மேல உனக்கு எந்த கோபம் வருத்தமும் இல்லையா?
அடையாவோட அது சந்தோஷமான விஷயத்தை கேட்டு சந்தோஷப்படணும். இப்படி சங்கடப்படக்கூடாது பாத்துக்க, சரியா? ஆ
சரி, நான் கிளம்புறேன் சின்ன பொண்ணு. வேலை முடிச்சுட்டு சொல்லு, நான் வாரேன்.
ஆ ஆ சரி டீ பாத்து பத்திரம். அட கடவுளே, என்ன இப்படி ஆயிப்போச்சு? இப்போதே சந்தோஷமா மறுபடியும் ஹோட்டல் கடை வைக்கிறத பத்தி யோசனை பண்ணேன், அதுக்குள்ளார இப்படி ஒரு முடிவா? ச்சே, என்னதான் இருந்தாலும் நம்ம அது மேல ஆசைப்படக்கூடாது. அவங்க இடம், அவங்க இஷ்டம், அவங்க கடை. நம்ம தான் தப்பா கணக்கு போட்டுட்டுமோ?
ஏடி முடி, அங்க என்னடி உட்கார்ந்து கிடக்குவா? சட்டுப்பட்டு வீட்டெல்லாம் வட்டல அடிச்சு எல்லா வேலையும் முடி.
எல்லாத்துக்கான இந்த மாமியார் கிழவியா எந்த நேரத்துல வாயை வச்சுட்டா தெரியல, அதுக்குள்ள மொத்த மொத்தமா எல்லாம் போயிடுச்சு. ஐயோ, வர கோத்துக்கு இந்த மாமியார் மண்டையில கல்ல தூக்கி போடணும் தூங்கும் போது. சே, முதல்ல என் மாமனார் கிட்ட சொல்லி இந்த மாமியார் கிழவிய டைவர்ஸ் வாங்க வைக்கணும். அப்பதான் நான் நிம்மதியா இருக்க முடியும், இந்த வீட்டுல இருக்கிற மத்தவங்க நிம்மதியா இருக்க முடியும். சே,
ஏடி, என்ன சத்தமே காணோம்? சாப்பிட்டுட்டு தூங்கி விட்டியா என்ன?
ஆ இத வராத்தே. ஒரு நிமிஷம் சந்தோஷமா இருந்து இந்த மாமியார் கிழவிக்கு மனசே பொறுக்காதே. மனசால நிம்மதி கொஞ்ச நேரம் இருக்குதா பாரு.